மனித உடல் பல்வேறு உறுப்புகளைக் கொண்டு ஆனது. அவை ஒவ்வொன்றும் உடலின் சரியான செயல்பாட்டிற்கு பெரும் பங்கு வகிக்கின்றன. இங்கு முக்கியமான மனித உடல் உறுப்புகள் மற்றும் அவற்றின் செயல்பாடுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒன்று. மனித மூளை. மனித மூளை என்பது உடலின் மிக சிக்கலான மற்றும் வியப்பூட்டும் உறுப்பு ஆகும். மனித மூளை ஒரு வினாடிக்கு ஆயிரம் கோடி செயல்பாடுகளை செய்கிறது. மனித மூளையின் சராசரி எடை சுமார் ஒன்று புள்ளி நான்கு கிலோ அல்லது மூன்று பவுன் ஆகும். இது உடல் எடையின் சுமார் இரண்டு சதவீதம் மட்டுமே ஆகும். ஆனால் இது நம் உடலில் பயன்படும் ஆக்சிஜன் மற்றும் சக்தியின் இருபது சதவீதம் பயன்படுத்துகிறது. மனித மூளை உலகிலேயே மிக சக்தி வாய்ந்த கம்ப்யூட்டரை விட அதிகமாக செயல்படுகிறது. இரண்டு. எலும்புகள். ஒரு முழுமையான மனித உடலில் இருநூற்று ஆறு எலும்புகள் உள்ளன. பிறக்கும்போது குழந்தைகளுக்கு சுமார் முன்னூறு எலும்புகள் இருக்கும். அவர்கள் வளரும் போது சில எலும்புகள் ஒன்றாக இணைந்து இருநூற்று ஆறு எலும்புகளாக மாறும். மனித உடலின் எலும்புகள் தங்கத்தை விட வலிமையானவை. மூன்று. கண்கள். நமது கண் நரம்புகள் பத்து மில்லியன் கற்பனை வண்ணங்களை அறியவல்லது. அதனால் நம்முடைய கண்கள் சிறந்த கேமரா போல செயல்படுகிறது. நம் கண்கள் ஒரே நேரத்தில் நூற்றி எண்பது டிகிரி வரை பார்க்க முடியும். இது பாதுகாப்பு மற்றும் சுய உணர்விற்கு துணை புரிகிறது. கண்கள் மின்வழிப்பாட்டை கூட கண்டறியும் திறன் கொண்டது. ஒரு வினாடியில் ஆயிரம் காட்சிகள் வரை அடையாளம் காண முடியும். கண்கள் நம் உலகை பார்க்க உதவும் சிறந்த அறிவியல் அற்புதங்கள் ஆகும். நான்கு. நகங்கள். மனிதனின் கை நகங்கள் கால் நகங்களை விட நான்கு மடங்கு வேகமாக வளர்கின்றன. நகங்கள் ஒரு மாதத்தில் சுமார் மூன்று புள்ளி ஐந்து மில்லி மீட்டர் அதாவது பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று அங்குலம் வரை வளரக்கூடியவை. நகங்கள் சிறப்பு வகையான புரதமாகிய கேரடின் என்னும் புரதத்தால் ஆனவை. கேரடின் தான் நகங்களுக்கு வலிமையையும் மென்மையையும் கொடுக்கும். நகங்களின் நிறம் உடல் நலத்தையும் இரத்த ஓட்டத்தையும் காட்டும். எலும்பு, கணைய நோய், இரத்த சோகை போன்ற பிரச்சனைகளுக்கான அறிகுறிகளை நகத்தின் நிறம் மூலம் கண்டறியலாம்.